எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மீனராசி அன்பர்களே, உங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறந்தவுடன் முதல் மாதம் ஜனவரி மாதத்திற்கான பலன்களோடு இந்த பதிவிலே உங்களோடு இணைகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு என்னுடைய உளமார்ந்த இனிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு சனி பகவான் ராசியிலேயே மிகப்பெரிய ஒரு சக்தியோடு இருக்கிறார் என்று சொல்லலாம். ஏன் மிகப்பெரிய சக்தி? சனி பகவான் கொடுத்தால் யாராலும் தடுக்க முடியாது. அப்படி அள்ளித்தரக்கூடிய அற்புத அருளாளனாக இருப்பான். நேர்மையான வழியிலே செயல்படும் போது ஆணவம், கன்மம், மாயையிலிருந்து வெளிப்பட்டு உண்மை உள்ளன்போடு நீங்கள் வேலை செய்யும் போது, அர்ப்பணிப்போடு வேலை செய்யும் போது மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் தருவார். ஆகையினால் இது ஜென்மச்சனியிலும் கூட அதிர்ஷ்ட காற்று உங்களை நிச்சயமாக இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவேற்கிறது. பன்னிரெண்டாம் இடத்திலே ராகு இருப்பதன் காரணமாக அயன சயன போக நிலைகளிலே சற்று அலைச்சல் இருக்கும், ஒரு அச்ச நிலை இருக்கும். இருந்தாலும் கூட எந்த அளவிற்கு நேர்கதியிலே நேர்மறை பாசிட்டிவ் திங்கிங்கோடு உழைக்கிறீர்களோ அந்த அளவிற்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். இந்த புத்தாண்டு ஜனவரி ஒன்று துவங்கும் போது சந்திரனானவர் ரோஹிணி நட்சத்திரத்திலே இருப்பார். ஆகையினால் அற்புத நிலை எப்படியோ ஒரு மூன்றாம் இட சம்பந்தத்தோடு துவங்கக்கூடிய புத்தாண்டு ஜனவரியும் அந்த முதல் நாளிலும் மிக அற்புதங்களை உங்களுக்கு நிறைத்து தரும். ஆகையினால் இந்த நாளிலேயே நிபுணத்துவ யோகம் என்பது நினைத்ததை சாதிக்கக்கூடிய, அதிலும் திட்டமிட்டு செயல்படுத்தி சாதிக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு தரும். பத்தாம் இடத்திலே சூரியன் இருப்பது இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவக்கத்திலே தொழில் சார்ந்த விஷயங்களிலே உங்களுக்கு அற்புதத்தை நிச்சயமாக தரும். பத்தாம் இடத்திலே சூரியன் என்பது எப்படியோ ஒரு விஷயத்திலே அதிர்ஷ்டம், தனலாபம் என்பது நிச்சயமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இது செய்தால் அது வருமோ என்ற ஒரு மனநிலையிலே ஏதோ ஒரு பயம் என்பது இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் கூட வெற்றிக்கு வழி இருக்கும். பதறி, அதாவது ஏதோ ஒன்றை அவசரப்பட்டு செய்வதோ அல்லது யாரோ உங்களை இது செய்தால் ஒரு ரூபாய் போட்டால் பத்து ரூபாய் வரும் என்று ஆசை காட்டி செய்ய வைத்தாலோ, அல்லது இல்லத்திலே இருக்கக்கூடிய அல்லது அக்கம் பக்கத்தாரோ அல்லது நட்புகளின் காரணமாக ஏற்படக்கூடிய ஒரு கலக சூழ்நிலை. கலகம் என்றால் என்ன? இல்லாததை இருப்பதாகவும் இருப்பதை இல்லாததாகவும் ஏதோ ஒன்றை சொல்லி, பணமாக இருக்கலாம், பணநிலை, மனநிலை அல்லது குடும்ப சூழ்நிலையிலே உங்களை தள்ளினால் இதிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும்.
கவனமாக இருந்து விட்டீர்கள் என்றால் வெற்றி. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் நான்காம் இடத்திலே இருக்கக்கூடிய, அதுவும் வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய காலத்தில யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. குறிப்பாக உங்களுடைய உற்றார், உறவினர், நண்பர்கள், உங்களுடைய வயதிலே மூத்தவர்கள், யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. குறிப்பாக வேலை செய்யக்கூடிய இடத்திலே முதலாளிகளையோ அல்லது ஒரு அரசு வேலையில இருக்கிறீர்களோ அல்லது அரசு சார்ந்த துறையிலே உங்களுடைய இந்த கர்ம நிலை, அதாவது உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை அங்குத்தான் பெறுகிறீர்கள் என்றால் எந்த விதமான பிரச்சனையிலும் அங்கு ஈடுபடாமல் இருக்க வேண்டும். வருட துவக்கத்திலேயே பொதுவிலே மீனம் மட்டுமல்ல மற்ற எல்லா ராசிக்காரர்களும் நபாச யோகங்களில் கேதார யோகம் என்பது இருக்கிறது. ஆகையினாலே விவசாயம் சார்ந்த தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபம் வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. பத்தாம் இடத்துல வக்ர குருவினுடைய பார்வை பலம், சனி பகவானுடைய பார்வை பலம். ஆகையினால் பத்தாம் இடத்துல கிட்டத்தட்ட சொல்ல போனால் எல்லா கிரகங்களும் அந்த பத்தாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் இந்த ஜனவரி மாதத்திலே உங்களுக்கு அந்த ஆற்றலை செலுத்தும், அந்த எனர்ஜி, அதை நேர்மறையாக சிந்தித்து செயல்படுத்தும் போது வெற்றி. புதன், சுக்கிரன், குரு தை பிறக்கும் வரை ஜனவரி பதினான்கு வரை இந்த பர்வத யோகத்தினுடைய அற்புதத்தை தரும். அதனால் எது கஷ்டம் என்று நினைத்தாலும் கூட ஒரு ஈஸி கோயிங் அப்ரோச், எளிதிலே ஒரு விஷயத்தை கடந்து வருவதற்கான வாய்ப்பை தரும். அது மட்டுமல்லாமல் புதனும் குருவும் ஒன்றோடு ஒன்று பார்வை பலத்தின் மூலமாக தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த அமைப்பு என்பது அந்த ககால யோகத்தினுடைய அந்த தைரியம், தெம்பு இவற்றையெல்லாம் நிறைத்து தருவதன் மூலமாக வெற்றியை பெற்று விடுவதற்கான வாய்ப்பு அதிகம். ஆகையினால் இது எப்படியும் ஒரு வெற்றியை தந்துவிடும். அது மட்டுமல்லாமல் நல்ல ஒரு செழிப்பு, இந்த நேரத்தில் ஏதேனும் கையிலே பணம் வருகிறது என்றால் அதை தங்கம், வெள்ளி, வைரம் போன்ற விஷயங்களில் நிரந்தர முதலீடுகளாக உங்கள் கையிலே இருக்கும்படி வைத்துக் கொள்ளும் போது வெற்றியை தருவதாக அமையும். அது மட்டுமல்லாமல் ஒன்பதாம் இடத்து அதிபதி செவ்வாய், பத்தாம் இடத்து அதிபதி குரு ஒன்றோடு ஒன்று பார்வை பலத்தின் மூலமாக தொடர்பு கொள்வது என்பது இந்த தர்ம கர்மாதிபதிகள் எப்படியோ தொடர்பு கொள்கிறார்கள். ஆகையினாலே குடும்ப விஷயங்களிலே, வாகன விஷயங்களிலே, கல்வி சார்ந்த விஷயங்களிலே நேர்மை நன்னடத்தையோடு இருக்கும்போது, கடமை தவறாமல் இருக்கும்போது அதிர்ஷ்டம் மட்டுமல்ல சாதனையோடு ஒரு விஷயத்தை வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. சாதாரண வெற்றி பாஸ் மட்டுமல்ல, மற்றவர்கள் புகழக்கூடிய போற்றக்கூடிய உச்ச மதிப்பெண்ணோடு எப்படி டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட், ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மாணவர்கள் வாங்கலாம் என்றால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில சற்று கூடுதல் உழைப்பு இருக்கும்போது அது வெற்றி என்பது இருக்கும். அது மட்டுமல்லாமல் முக்கியஸ்தர்களுடைய நட்பு, ஆதரவு இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதத்தை இது நிறைத்து தரும். இதே சமயம் தை பிறந்த பின்பு, அதாவது ஜனவரி பாதிக்கு பின்பு பார்க்கும்போது கிரகங்கள் பதினோராம் இடத்துல சூரியன் பதினோராம் இடத்துல, செவ்வாய் பதினொன்றில், சுக்கிரன் பதினொன்றில், புதன் பதினொன்றில், இவையெல்லாம் ஒன்றோடு ஒன்று சூரியனோடு இணைந்து இருக்கும் போது சில கிரகங்கள் அஸ்தங்கதம் தன்னுடைய நிலையை இழக்கும். அப்படி இருந்தாலும் கூட புதன் தரக்கூடிய விபரீத ராஜயோகம் மிக அற்புதமாக உங்களுக்கு ஒரு வெற்றிக்கான வாய்ப்பை தந்துவிடும். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து இருக்கக்கூடிய அற்புத யோகங்கள், அதாவது கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து நன்மையை தரக்கூடிய நிலையில இணைந்திருப்பது வெற்றியை தரும். அதே சமயத்துல சூரியன், செவ்வாய் மற்றும் சனி, சூரியன் செவ்வாய் மற்றும் சனி பகவானை பார்க்கும்போது மாதத்தினுடைய பிற்பகுதியில ஏதோ குறுக்கு வழியிலே சென்று ஒரு விஷயத்தை சாதித்து விடலாம் என்று நினைப்பீர்கள். அப்படி குறுக்கு வழியிலோ சட்டத்திற்கு புறம்பான விஷயத்திலோ சென்று ஒரு விஷயத்தை சாதிக்கலாம் என்று நினைப்பது என்பது தவறிலே முடியும். ஆகையினால் அதிலே கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற விஷயங்களிலே ஈடுபடுவது என்பதை முற்றிலுமே தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் ஜென்மச்சனியினுடைய காலத்திலே இருக்கிறீர்கள். அதிர்ஷ்ட காற்று வீசுகிறது என்ற காரணத்திற்காக ஏதோ ஒரு பிரச்சனை சூதுவாது செய்து தப்பித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கக்கூடாது. சுலப யோகத்தினுடைய அற்புதம் செவ்வாய் புதன் சுக்கிரன் உங்களுக்கு ஒரு உள்ளார்ந்த அறிவையும் செல்வ செழிப்பையும் அதன் மூலமாக பெறுவதற்கும் புகழ் பெறுவதற்குமான வாய்ப்பை இந்த கிரகநிலைகள் அள்ளித்தரும். இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தவரை ஒரு மாற்றம் ஏற்றத்தை தரும். ஏனென்றால் எட்டாம் இடத்திலே எட்டாம் இடத்தை பார்க்கும்போது அது பல நிலைகளிலே எட்டாம் இடத்திலே உங்களுடைய மீனராசியை பொறுத்தவரை எட்டாம் இடம் எட்டாம் இடம் என்பது துலாம் ராசியாக அமையும். அங்கு கிரகங்கள் ஏதும் இல்லை. ஆனால் மற்ற கிரகங்கள் செலுத்தக்கூடிய ஆற்றல்களினுடைய கணிதத்தின் அடிப்படையிலே கணிக்கும் போது எட்டாம் இடத்தில் உடைய சிறப்புகள் மிளிரும், ஒரு மாற்றம் ஏற்றத்தை தரும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய பூர்வீக சொத்து அல்லது வருமான வரி தாக்கல் செய்திருக்கிறீர்கள், அதிலிருந்து பணம் வர வேண்டுமானால் அதை பெறுவது, மறைந்திருந்த விஷயங்களிலிருந்து பணம் வருவது, கடன் மூலமாக ஒரு பணம் வருவது, ரகசியங்களின் மூலமாக ஒரு ஆதாயத்தை பெறுவது. அது மட்டுமல்லாமல் வாழ்க்கை துணை, வாழ்க்கை என்றாலே குழந்தை வரம். அங்கு குழந்தை வரத்திற்கான ஏதேனும் சிக்கல் இருந்தால் அதில் ஒரு தீர்வு. அது மட்டுமல்லாமல் மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து கார்மிக் டைஸ் என்று சொல்வார்கள், கர்ம வினை பயனின் நல்வினைகளை எல்லாம் நீங்கள் பெறக்கூடிய அமைப்பை தரும். அது மட்டுமல்ல ஆன்மீக சிந்தனையும் மேலோங்கும். இப்படி அற்புதங்கள் எல்லாம் நிகழும். அதுபோல் ஏதேனும் இதுவரை சிக்கல்கள், உடலிலே நோய், இடுப்பு சார்ந்த, வயிறு சார்ந்த, பிறப்புறுப்புகள் சார்ந்த, கழிவு பாதைகள் சார்ந்த ஏதேனும் நோய் இருந்தால் அதற்கான தீர்வுக்கான ஒரு மாதமாக இது அமையும். வருட துவக்கத்திலே இது போன்ற, அதாவது சொல்ல முடியவில்லை, சரியாக பார்த்து கொள்ள முடியவில்லை, சரியான மருத்துவம் கிடைக்க முடியவில்லை, ரகசிய நோய்களாக இருக்கிறது என்று மனதிலே நீங்கள் நினைத்திருப்பீர்கள். இப்போது ரகசியம் என்று ஏதும் இல்லை, எல்லாவற்றிற்கும் தனித்தனி ஸ்பெஷலிஸ்ட் வந்து விட்டார்கள். ஆகையினால அப்படிப்பட்ட விஷயங்களுக்கும் கூட மருந்து மாத்திரை கிடைத்து சிறப்பு பெறக்கூடிய, சீர் பெறக்கூடிய, சுகம் காணக்கூடிய அமைப்பை இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மீனராசி அன்பர்களுக்கு தருகிறது. மீனராசி அன்பர்களே, ஜென்மத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள் என்று எல்லளவும், அதாவது மனதிலே வருத்தப்படாமல், எல்லளவும் வருத்தப்படாமல் எந்த விஷயம் என்றாலும் போராடி ஜெயித்து விடக்கூடிய அந்த மன தம் தெம்பையும் தைரியத்தையும் இந்த மாத கிரகநிலைகள் உங்களுக்கு தருகிறது. சனி பகவானை பொறுத்தவரை இந்த மாதம் முழுவதும் உங்கள் ராசியில் பெயர்ச்சிப்பார். குரு இந்த மாதம் முழுவதுமே வக்ரகதியிலே நான்காம் வீட்டிலே இருப்பார். இந்த இரண்டு கிரகங்களும் பத்தாம் வீட்டின் மீது பார்வை பலம் செலுத்துவது, அதோடு கூட அந்த பத்தாம் இடத்திலே செவ்வாய், புதன், சுக்கிரன் மாத தொடக்கத்திலே சூரியனோடு இணைந்து இருப்பது ஒரு அற்புதத்தை செய்யும். ஆனால் கவனமாக இருக்க வேண்டும். அரசு சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் ஒரு வாகன பயணம் என்றாலும் கூட வாகனத்திற்கான எல்லா விஷயத்தையும் எல்லா காகிதங்களையும் சரியாக வைத்திருக்க வேண்டும். அதிர்ஷ்டம் கை கொடுக்குமா என்றால் செவ்வாய் பத்தில் ஆரம்ப மாத நிலை, பின்னர் பதினோரில் உச்சம் பெறுவார். ஆகையினாலே உங்களுக்கு பல நிலைகளிலே அதிர்ஷ்டம் என்பது உண்டு. தொட்டது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். குரு பார்வை மேலும் தெய்வ அருளை தரும். உங்கள் பேச்சு திறமை மூலம் திட்டமிட்ட செயலை வெற்றியாக முடிக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர், நிர்வாக திறமை என்பது கூடும். ஆனால் இவையெல்லாம் எப்போது உங்களுக்கு வெற்றியாய் அமையும், எப்போது இவையெல்லாம் தொழில், வியாபாரம், கல்வி இவற்றிலே சாதகமாக அமையும் என்றால் ஆணவம், அகங்காரம், கன்மம், மாயையின்றி செயல்பட்டால் மட்டுமே. துவேஷ உணர்வை உள்ளத்திலிருந்து வெளியேற்றும் போது, சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை முற்றிலும் தவிர்க்கும் போது மட்டுமே வெற்றிக்கான வாய்ப்பு. மிக முக்கியமான மாதமாக இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும். நல்ல துவக்கம் வருடம் முழுக்க நன்மையாகவே உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பை தரும். பொருளாதார பண விஷயங்களிலே பொறுமையுடனும் தேவையற்ற செலவுகளை தவிர்த்தும் எது செய்ய வேண்டும் செய்ய வேண்டாம் என்ற செலவு, எது செய்ய வேண்டும் செய்ய வேண்டாம் என்ற புரிதலை ஏற்படுத்தி கொண்டு இருந்தால் சர்ச்சைகளிலிருந்து தப்பித்து நீங்கள் வாழக்கூடிய அமைப்பை இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தருவது தருகிறது. அது மட்டுமல்ல, ஒழுக்கத்தை பேணுவது என்பது மிக மிக முக்கியம். வாழ்க்கையில எந்த வயது, எந்த நிலை, ஆண் பெண் யாராக இருந்தாலும் நிதி விஷயங்களிலே இந்த மாதம் சிறப்பாக இருந்தாலும் செலவுகளும் இருக்கும், வருமானமும் அந்த அளவிற்கு இருக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேலையில சில சவால்களை சந்திக்கக்கூடிய, சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கூட மெது மெதுவாக மாதத்தினுடைய கடைசியிலே இது ஒரு நல்ல நிலைக்கு, அதாவது உங்களுக்கு மனதிற்கு ஏற்றது போல் மாறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். மாதத்தினுடைய பிற்பகுதியிலே தொழில் ஓனர்களாக இருக்கிறீர்கள், தொழில் அதிபர்களாக இருக்கிறீர்கள் என்றால் நல்ல லாபம் பெறுவதற்கான, முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொழிலிலே கடின உழைப்பு என்பது மட்டுமே வெற்றி தரும் என்பதை மனதிலே வைத்து செயல்பட வேண்டும். மாத தொடக்கத்திலே சூரியன், செவ்வாய் மற்றும் புதனினுடைய இந்த ஆதிக்கத்தினால் சில சவால்கள் இருந்தாலும் கூட உங்களுடைய சிந்தனை சக்தி, தொடர் தன்னம்பிக்கை, விடாமுயற்சியினால் நீங்கள் விஸ்வரூப வெற்றிக்கான வழிகளை காண முடியும். பழைய முதலீடுகள் ஏதேனும் செய்திருக்கிறீர்கள் என்றால், இன்சூரன்ஸ் போன்ற விஷயம் இருக்கிறது என்றால், அல்லது சீட்டு போட்டு வைத்திருக்கிறீர்கள் என்றால், அது சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கிறது என்றால், சொத்து சார்ந்த விஷயங்கள் இருக்கிறது என்றால் அவற்றிலே வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கும். இருந்தாலும் கூட சற்று ஆலோசனையின் பேரில் அந்த பணத்தை எப்படி செலவு செய்ய வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டும். காதல் விஷயத்திலே சற்று ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ராசியிலே சனி பகவான் ஆகையினாலே உங்களுடைய குணம், உங்களுடைய பிடிவாத குணம் அல்லது உங்களுடைய செயல்படாத தன்மை இவையெல்லாம் காதலிலே இடர்பாடுகள் தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மாணவர்களுக்கு ஐந்தாம் அதிபதி சந்திரன், அவர் வருட துவக்கத்திலேயே உச்சம் பெற்றே துவங்கக்கூடிய அமைப்பு ஆகையினாலே நல்ல அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் கவனச்சிதறலின்றி கல்வியில் ஈடுபட்டால் வெற்றி உண்டு. ஜனவரியினுடைய பிற்பகுதியிலே மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு கல்விக்கு மாணவர்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் காத்திருக்கிறது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி நிச்சயம் இருக்கும். சிறு சிறு பிரச்சனையின் காரணமாக அவ்வப்போது ஒரு சோகம் தலை காட்டக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆகையினாலே பிரச்சனைகளை தவிர்க்க பாருங்கள். ஒட்டுமொத்தமாக நன்மையை தரக்கூடிய, மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதம். குழந்தைகள், உங்களுடைய குழந்தைகளுக்கு இது ஒரு நல்ல நேரம். திருமணமான தம்பதிகள் அவ்வப்போது சில பிரச்சனைகள் உங்களுக்குள் எழாமல் தற்காத்துக் கொள்வதே வெற்றிக்கான வாய்ப்பு. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு, மீனராசி என்பவர்களே, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வேலையில இருக்கிறீர்கள் என்றால், இருக்கிறார்கள் என்றால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, கௌரவம் என்றெல்லாம் இருக்கக்கூடிய ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. உடல் நலத்திலே பெரிய பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பில்லை. சுய ஜாதகத்திலே சனி பகவான் சிறப்பாக இல்லை என்றால் கால், முட்டி, வயிறு சார்ந்த கழிவு, பிறப்பு உறுப்புகள் சார்ந்த பிரச்சனைகள் தோன்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, கவனம். ஆகையினால் ஆரோக்கியத்தை பேண எப்போதுமே சுகாதாரத்தை பேண வேண்டும். இந்த மாதம் பொதுவாக உடல் நலத்திலே நன்றாக இருக்கும். மேலும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜனவரி இரண்டு, மூன்று, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள்.
உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ குலதெய்வ வழிபாடோடு ராகு வழிபாடு, சனி பகவானுக்கான வழிபாடு, அதோடு கூட மரம் நடுவது, உங்களுடைய கைகளால் செடிகளை நடுவது, பசுந்தீவனத்தை தருவது, தேவையில்லாமல் பச்சை இலைகளையோ செடி கொடிகளையோ தேவையின்றி பறிக்கவோ கெடுக்கவோ கூடாது. அன்பு நேயர்களே, மீனராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மீன ராசி மீன லக்னத்திலே இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவு என்பது இன்றியமையாதது. நன்றி.